அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலசின்னம்புதூர் ஊர் பக்கத்தில் கிரேஸ் நகரில் தான் ஒரு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு மூன்றரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. இந்த வீட்டுக்கும் அடுத்த பிளாட்டு பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். புது வீடுகள் இருக்குது, புது வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. இருபத்தி மூணு அடி பாதை இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. கிழக்கு திசை பக்கமும் இருக்குது, தெற்கு திசை பக்கமும் இருக்குது. நல்லா ஸ்கொயரான பூமி, உடனே வீடு கட்டிடலாம். உங்களுக்கு மேலே சின்னம்புதூர், கீழே சின்னம்புதூர், தாமரோட்டியோலை, சிஎன்புரம், பிள்ளையார்புரம், கீழக்காட்டுவிளை, மேலே காட்டுவிளை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு நீங்கள் இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த லேண்டில் ஒரு போர் போட்டு வச்சுருக்காங்க, முந்நூற்றம்பது அடி. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.